முன்ன மரக்காணம் கலவரம் வரும்பொழுது என்ன சொன்னாங்க? நான் க- மரக்காணம் கலவரத்தில் தலித்து இளைஞர்கள் தான் எங்கள் வண்டியை மறித்து எரிக்கிறாங்க, அடிக்கிறாங்கன்னு. ஆனால் ரிப்போர்ட், போலீஸ் ரிப்போர்ட், எஃப்ஐஆர் ரிப்போர்ட்டை அப்படியே போடுங்க. மரக்காணம் கலவரம் போடுங்க பிரதர், போட்டு பாருங்க. பா பாமக தான் தூண்டுச்சுன்னு ரெக்கார்டோட வரும்.
பெட்ரோல் ஊத்தி கொளுத்தப்பட்ட அப்பாவி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர் தீக்காயங்களோடு துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட அதை திசை திருப்புவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சங்கத்தமிழன் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம தப்ப மூடி மறைப்பதற்காக, திசை திருப்புவதற்காக முழு பூசணிக்காவை இல்ல, மக்களை எல்லாம் முட்டாளா நினைச்சு முழு யானையவே சோத்துல மறைக்க முயற்சிக்கிறார். மரக்காணம் கலவரத்துல விசிகாவை சேர்ந்த ஆறு பேர் தான் குற்றவாளிகள் என்று, அவர்கள் தான் கொலையாளிகள் என்று, அவர்கள் தான் கலவரக்காரர்கள் என்று நீதிமன்றமே தீர்ப்பளித்து அவர்கள் கம்பி எண்ணி சங்கத்தமிழன் நா கூசாம பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர்கள் தான் குற்றவாளிகள்னு போலீஸே சொல்லிடுச்சுன்னு புலிகிட்டு திரிகிறார். எதற்காக? இந்த ராணிப்பேட்டை விவகாரத்தை திசை திருப்புறத்துக்காக. குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது இவர்களுடைய நோக்கம் இல்லை. எப்படியாவது அந்த விஷயத்தை திசை திருப்பிடணும், எந்த பொய்ய பொய்யாவது எந்த புரட்டை அள்ளி வீசியாவது பொது ஊடகத்துல உண்மையை மறைச்சு இந்த மக்களை ஏமாத்தி விட முடியும்னு விசிகா நினைச்சுக்கிட்டு இருக்கு.